நட்பு கவிதை.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், கல்வி கற்கும் பள்ளிச்சாலை நம்மை நட்பாய் இணைந்தோம். காலங்கள் ஓடியது, பிரிந்த நாம் எல்லோரும் மீண்டும் இணைவோம் என்று கனவில் கூட நினைக்காத நம் அனைவரின் நட்பு பாலமாக இணைந்தோம். நாம் அனைவரும் நம் மகிழ்ச்சி, நம் சோகம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள நண்பர்கள் குழு. நாம் ஒவ்வொருவரின் உணர்வை புரிந்து உண்மையான அன்பை பகிர்ந்து காலங்கள் கடந்தாலும் வாழும் காவியமாய் திகழ நல்ல நல்ல செயல்களால் சிறப்பு செய்து ஆதவன் போல் பிரகாசமாய் நிலவின் இனிமையாய் நம் நினைவுகளை நெஞ்சில் சுமந்து உறவுகள் கூட நான் இருக்கிறேன் உனக்கு என்று சொல்ல சில நேரங்களில் சற்றே தயக்கம் காட்டும். ஆனால் நண்பர்களாகிய நீங்கள் நான் இருக்கிறேன் உனக்காக என்றும் என்று நம் குழுவில் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் பாராட்டி புன்னகை வாழ்த்து கூறி வளமாய் நலமாய் இருக்க தினம் தினம் எடுக்கும் முயற்சி நீங்கள் அனுப்பும் காலை வணக்கம். இந்த நாள் எத்தனை இடர்கள் வந்தாலும் இனிமையாய் முடிய உற்சாகம் தரக்கூடியதாய் அமைகிறது. அன்றும் இன்றும் என்றும் இந்த நட்பு பயணம் தொடர வாழ்த்துக்கள். நண்பர்களால் வாழும் அனைத்து நட்புகளுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம்.
இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நிதிஷா நிதிஷா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.